Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய ஆதார் ஹெட் ஆஃபீஸ்லேருந்து ஒரு முக்கியமான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத பற்றி நீங்கள் பார்க்க போகிறோம். இதுவரையே நீங்கள் ஆதார் கார்டில் நேம் கரெக்ஷனோ இல்லை டேட் ஆஃப் பர்த் கரெக்ஷனோ பண்ணிட்டு பண்ணணும் அப்படின்னா நம்ம வந்து பேன் கார்டை பயன்படுத்தலாம்னு இருந்துச்சு ஆரம்பத்தில். அதுக்கப்புறம் கொஞ்ச நாட்கள் அப்புறம் என்ன பண்ணாங்க அப்படின்னா, பேன் கார்டை வச்சு டேட் ஆஃப் பர்த்தை மாற்ற முடியாது, வேணால் நேம் மட்டும் சேஞ்ச் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ அதுக்கும் வந்து ஒரு பெரிய பிரச்சனை ஒன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதற்கப்புறம் ஆதாரில் நேம் கரெக்ஷனுக்கு பேன் கார்டை ஒரு ஆதாரமாக பயன்படுத்த முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு பதிலாக நீங்கள் எது யூஸ் பண்ணணும் அப்படின்னா, இந்தியன் பாஸ்போர்ட்டு, ரேஷன் கார்டு, வாக்காளர் அட்டை, லைசன்ஸு ஆகியவற்றை பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதை இது போக பார்த்தீங்கன்னா கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், ச ஸ்டேட் அண்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட்டால் வழங்கப்பட்ட ஜாதி சான்றிதழ்களை நீங்கள் வந்து நேம் சேஞ்சுக்கு பயன்படுத்தலாம். அதுக்கப்புறம் மதிப்பெண் பட்டியல், புகைப்படத்துடன் கூடிய மதிப்பெண் பட்டியல் இருந்துச்சுன்னா அதை வச்சு நீங்கள் வந்து நேம் சேஞ்சுக்கு பயன்படுத்தலாம்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இப்போ வந்து நேம் சேஞ்ச் பண்ணுறதுக்கான ஆதாரம் டாக்குமெண்ட்டிலேருந்து பேன் கார்டை எடுத்துட்டாங்க. இதுக்கப்புறம் பேன் கார்டை வச்சு யாரும் வந்து ஆதார் கார்டில் நேம் சேஞ்ச் பண்ண முடியாது. இதுதான் ரொம்ப முக்கியமான அறிவிப்பு. இதே போல் எண்ணற்ற மாற்றங்களை வந்து U I D A கொண்டு வர போகிறாங்க ஆதாரில், நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அதே போல் நேம் சேஞ்சையும் வந்து மொபைல் ஆப் மூலமாக பண்ணலாம், அப்படி நமக்கே ஓப்பன் போர்ட்டலில் கொடுக்கலான்றதும் வரப்போகுது. இந்த மாதத்தில் மேபி வந்துடும். வந்துருச்சுன்னா நம்ம அதுக்கான வீடியோவும் நம்ம பார்க்கலாம். ஸோ அது தொடர்ச்சியாக வந்து ஆதாரம் வந்து ரொம்ப சேஃப்டியாக கொண்டு போகணுங்கிறதுனால ரொம்ப நிறையா ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் மாற்றிக்கிட்டே இருக்காங்க. ஸோ எல்லாம் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு ஆதாரில் எந்த கரெக்ஷனுமே இல்லாமல் நீங்கள் முடிஞ்ச அளவு இப்போயே கரெக்ஷன் பண்ணிக்கோங்க. நாளாக நாளாக ரூல்ஸ் அதிகமாக தான் ஆகுமே தவிர எந்த விதத்திலையும் குறைய போகிறதில்ல. அதனால் முடிஞ்ச அளவுக்கு உங்கள் ஆதாரில் இருக்கிற எல்லா டீட்டெயில்ஸும் கரெக்ட் பண்ணி ரெடியாக வச்சுக்கோங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே வந்து இதை ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம்.